வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் பதினாறாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டு அதாவது கட்டப்பட்டு உள்ள ஸ்ரீ தேவாலயத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் துறையூர் அருகில் கோட்டப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் இந்த கிறிஸ்டின் கோயில் அமைஞ்சிருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டுதோறும் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தேரோட்டம் நடக்கும். அதை பார்க்கலாம் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம், நம்ம வீடியோவில் போகலாம். வீடியோவில் போகிறது மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பண்ணி அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றா நோட்டிஃபிகேஷனாக வந்து அமையும். இதுதான் அந்த கோவில். அந்த கோயிலில் உள்ள தேர். இந்த தேர் ஓடுறதை நான் நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கோயிலை சுற்றி பார்த்துட்டு கடை வீதிகள்லாம் பார்க்கலாம் வாங்க. நிறையா பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும். மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக ஆண்டுதோறும் தவறாமல் நடந்துகிட்ருக்குது. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தேரோட்டம் நடந்துகிட்ருக்கு. அது ஆனி மாதம் பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி நடக்கும் தேர். ரொம்ப அற்புதமாக இருக்கும் கோயில். அப்புறம் கோயிலை பார்க்கவே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் வந்து சும்மா ஓலை குடிசையாக அமைச்சு உருவாக்கப்பட்டு இன்று வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த கொடிக்கம்பம் பாருங்கள், அதே வா விண்ணை தொடுற மாதிரி அவ்வளோ ஹைட்டாக கொடிக்கம்பம் வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். தேவாலயத்தில் உள்ளார அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிகிட்ருக்காங்க. இயேசுநாதர் வந்து எப்படி அங்கே சிலுவையில் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அடித்தாங்க, அவர் வாழ்ந்த வரலாறு எப்படி, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த படமாக வச்சு வச்சுருக்காங்க சுற்றிலும். அது பார்க்கவே என்ன சொல்கிறது, மனதை உருவ உருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கோயிலுக்கு நீங்கள் யார் யார் வந்திருக்கீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும் கோயில் வந்து பார்க்கல. ஆண்டுதோறும் திருவிழா மாதிரி, அது பேருக்கு தான் கிறிஸ்டின் திருவிழா. எல்லா மக்களும் எல்லா ஊரில் இருந்தும் இந்த திருவிழா பார்க்குறதுக்காகவே வருவாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக ஏழு நாள் நடக்கும் திருவிழா. அது பாருங்கள், மாதா இயேசுநாதர் மாதா சிலுவையை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி பக்தர்கள் வந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபடுறாங்க. இது வந்து கோயிலோட உள்பிரகாரம். அது இயேசுநாதர் இருக்கிற மூலஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடம் அது. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
கோயில் வெளி சைடில் பார்த்திங்கன்னா மெழுகுத்திரிலாம் ஏற்றி ரொம்ப அற்புதமாக வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா மக்களும் மெழுகுத்திரி ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க. அதுதான் அந்த கோயிலுக்கு மிகப்பெரிய சிறப்பு. நம்ம நினச்சது நிறைவேறும் ஆண்டுதோறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு வருஷம் திருவிழா போக வேண்டிக்கிட்டோம்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே என்ன நீங்கள் நினச்சி வேண்டுறீங்களோ கண்டிப்பாக அது நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா சப்பரம் ஏது ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டிங்கன்னா ஓட்டி நிறைவேறும் கண்டிப்பாக. இந்த கோயில் ஊர் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கடை வீதிகள் பாருங்க, தீனி ஜாமான், கைவினை பொருட்கள். இது நைட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா ஏழு சப்பரம் அப்படியே வரும். ஊர் ஊர்வலமாக சுற்றி வருவாங்க. பாருங்க, சேரு மிட்டாய் கடை, அதாவது மிட்டாய் கடை ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும் ஆண்டுதோறும். அதாவது எங்கேயுமே இல்லாத ஒரு திருவிழா கோலம் இங்கே அவ்வளோ சூப்பராக பிரம்மாண்டமாக நடந்துகிட்ருக்கு பாருங்கள். நைட்டு அந்த லைட் செட்டிங்கை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த சப்பரம் வந்துட்டுருக்கு பாருங்கள். பக்தர்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஆடல் பாடலும் இசை கலைகளோட டான்ஸ் ஆடி மகிழ்ந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்க்க பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு சப்பரம், ரெண்டு சப்பரம், மூணு, அஞ்சு, கடைசி நாள் ஏழு, அப்புறம் மக்கிய நாள் இருபத்தி ரெண்டாந்தேதி பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டாந்தேதி தான் தேரோட அந்த ஊர்வலம் வரும். அது பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது உங்களுக்கு நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள் தேர் வரதை. இப் இன்றைக்கி வந்து நைட்டு சப்பரம் தான் ஓடிட்டுருக்கு. அதாவது ஏழு தேர் வரும், அதுதான் சப்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றா பார்த்து தரிசனம் செய்யுங்க. இயேசுனார் உயிர் பெற்று வர நாள் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதை தான் அந்த திருவிழாவாக கொண்டாடுறாங்க. அந்த கலர்ஃபுல்லாக வண்ணமயமாக கலர் லைட்டோடு அது வராது பார்த்திங்களா, அது பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும். தேர் ஒவ்வொரு தேரும் அவ்வளோ லைட் செட்டிங்கோடு சூப்பராக பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அதான் சொல்கிற மாதிரி எல்லா கோயிலும் எல்லா நம்ம மித்த கோயில் இல்லாத இல்லாமல் இங்கே சிறப்பாக எல்லா மக்களும் வந்து இந்த கோயிலில் கிறிஸ்டின் திருவிழாவில் கலந்துக்கிறாங்க. வேண்டுதலையும் நிறைவேறுது. அதுதான் இந்த கோயில் சிறப்பு.
அந்த தேர் அமைப்பு பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அது பார்க்கவே பிரம்மாண்டமாக. இதுதான் ஏ ஏழாவது தேர். பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கும் போலே இருக்கும். ஒவ்வொரு லைட் செட்டிங்கோடு வரப்போ கண்ணை கவர்ற மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாரு ஃப்ரெண்ட்ஸ். தேரா இல்லை சொர்க்கரதமா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாக லைட் செட்டிங்கோடு வந்துட்டுருக்கு பாருங்க. என்னன்னு சொல்கிறது, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலோட லைட் செட்டிங் பாருங்கள், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. லைட் செட்டிங் இல்லாமல் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த லைட் செட்டிங்கோடு பார்க்குறப்ப எவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன் வேளாங்கண்ணி எப்படி எவ்வளோ பிரம்மாண்டமாக லைட் செட்டிங்கோட எவ்வளோ கோலாகலமாக திருவிழா நடக்குமோ அதே போல் நம்ம கோட்டப்பாளையத்தில் உள்ள வேளாங்கண்ணி மாதா மாதிரியே இங்கே ஒரு மாதா கோயில் இருக்குது. அந்த மாதா கோயில் தான் பிரம்மாண்டமாக திருவிழா நடக்கும் ஆண்டுதோறும் ஆடி மாதம். அதேமாதிரி கைவினைப் பொருட்கள், பழைய வீட்டு உபயோகப் பொருள், இரும்பு பாத்திரங்கள், சின்ன கல் உரல்கள், இந்த மாதிரி பல வகையான பொருட்கள், இரும்பு பொருட்கள், உலக்க. இப்போலாம் யாரும் உலக்கையில் இடிக்கிறதே இல்லை, ஆனால் இப்போவும் விற்கிறாங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி அடுத்த நாள் இந்த தேர் நாள் வர நாள் பார்த்திங்கன்னா அந்த மிட்டாய் கடை பாருங்கள், அல்வா கடை, சேர் மிட்டாய் கடை, அதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும். ஏற்கனவே மொதல் நாள் காமிச்சிருப்பேன், மறுபடியும் பார்க்குறப்ப கும்பலோடு பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ வேளாங்கண்ணி மாதாவோட திருவிழா எப்படி க நடக்குமோ அதே மாதிரி நடக்குது. ஒவ்வொரு மிட்டாய் கடையும் ஒவ்வொரு விதமாக கலர்ஃபுல்லாக மிட்டாய் செஞ்சு வச்சுருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்காக அந்த பொம்மைகள்லாம் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு, நிறையா இருக்கும். அதான் சொல்கிறாங்களா, ஒரு மிகப்பெரிய திருவிழா நடந்தால் எப்படி நடக்குமோ அதே போல் தான் இங்கேயும் நடந்துகிட்ருக்குது. எங்கேயும் இல்லாத அடுத்து வேளாங்கண்ணிக்கு அடுத்தது நம்ம அந்த கோட்டப்பாளையம் தான் நான் பார்த்த வரைக்கும் இந்த இவ்வளோ பிரம்மாண்டமாக திருவிழா நடக்குது. அதே மாதிரி க மண்பா பானைகளும் செய்து விற்கிறாங்க. குழந்தைங்கள் விளாட்றதுக்கு ராட்டினம்லாம் இருக்குது பாருங்கள். பார்க்க ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இது மாதிரி மயில் மாதிரி வா ராட்டினம், கார் மாதிரி இருந்துச்சு. இது மாதிரி பல வகையான குழந்தைகள் விளாட்றதுக்கு ராட்டினம்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே ஒரு மிட்டாய் கடை பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக வரிசைப்படுத்தி அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்கவே கண்ணை கவர்ற மாதிரி இருந்துச்சு. தேர் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
நம்ம மாதா பக்தர்கள் எல்லாம் மகிழ்ந்து ஆ டான்ஸ் பண்ணிட்டு ஆடிட்டு வராங்க மியூசிக்கோட. பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக ஆடிட்டு வராங்க பாருங்கள். ஒன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த என்ன சொல்கிற, அந்த ஏழு தேரும் மக்கா நாள் அந்த மிகப்பெரிய பெரிய தேர் வரப்பையும் பார்க்க சூப்பராக இருக்குது. அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, பார்த்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த மாதா தேர் வர்றதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிரம்மாண்டமாக பூ அலங்காரத்தோடு வ வருது. இந்த பகுதியிலேயே இந்த கோயிலில் உள்ள தேர் தான் மிகப்பெரிய தேராக வலம் வந்துகிட்ருக்கு பாருங்கள். அந்த தேர் இழுக்கிற சங்கிலி பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் சேர்ந்து தான் அந்த தேரை இழுக்க முடியும். அவ்வளோ பெரிய தேர் இருக்குது. பார்க்க பார்க்க அது இன்னும் கொஞ்சம் பார்த்துட்ருக்குன்னு போல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாதா கோயில் திருவிழா வேறு எங்கேயும் பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலை பற்றி வே மேலும் வேறு விவரங்கள் எது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது மாதா யார் யார் பிடிக்குமோ, அதாவது இயேசுநாதர் யார் யார் பிடிக்குமோ அவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ பார்க்குறதுக்கு, கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்களை பெல் பண்ண அழுத்துங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.